இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் 2, இதற்கு தலைப்பாக இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக அரசாட்சிக்கான முன்னோட்டம். மேசியானிக் சங்கீதம்னு சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றிய சங்கீதம். இதுக்கு நிறைய தலைப்புகள்லாம் இருக்கு. நாம இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக அரசாட்சிக்கான ஒரு முன்னோட்டம், ஒரு divine kingdom of Jesus Christ அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த சங்கீதத்தை நம்ம தியானிக்கலாம். இந்த சங்கீதத்தின் ஆசிரியர் மேல தலைப்பு போடலை, ஆனா இதனோட தலைப்பை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வேதத்துல வேற பக்கத்துல புரட்டுனா நமக்கு தெரியும். தாவீது ராஜா தான் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறாரு. நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 32வது வசனம் எடுத்து பார்த்துக்கோங்க, டவுட் கிளியர் ஆகிக்கும். யார் எழுதியிருக்கா அந்த சங்கீதம்னு. யாரை எடுத்து வாசிக்கிறதுனால கூட டக்குன்னு வாசிக்கலாம். 13 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ல 32, 33, 32 வாசிங்க.
நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம்.
ஆமா, அதுக்கு கீழே இருக்கிறதுல தாவீதுன்னு போட்டிருக்கோம், சரிங்களா? தாவீதின் வாயினாலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம், சரிங்களா? அப்ப நம்ம ரெண்டாவது சங்கீதம் உறுதி ஆசிரியர் இதுக்கு தாவீது ராஜா தான் அப்படின்னு. நம்ம இந்த சங்கீதத்தோட சுருக்கம் என்ன அப்படின்னா, உலக அரசர்கள் மற்றும் மக்கள் கிறிஸ்து ராஜாவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள். ஆனா அவர்களின் முடிவை குறித்து கடவுள் ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். உலகத்தில் இருக்கிற ராஜாக்கள் எல்லாம், ராஜாக்கள் அப்படிங்கிறது இப்ப இருக்கிற பிரசிடென்டா இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், ஒவ்வொரு ஊர்லயும் ஒன்று ஒன்று இருக்கு, சரிங்களா? மிடில் ஈஸ்ட் சைட்ல இன்னும் ராஜாக்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் மக்களும் சேர்ந்து கிளர்ச்சி செய்வாங்களாம் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக. இதுதான் நடக்கும் கடைசியில. ஆனா இந்த கிளர்ச்சிக்கு எல்லாத்துக்கும் கடவுள் ஒரு எச்சரிப்பான பதிலை கொடுப்பதுதான் இந்த இரண்டாவது சங்கீதம் அப்படின்னு நம்ம இதை பார்க்கலாம். இதனுடைய சிறப்பு இயேசு கிறிஸ்துவை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனமான சங்கீதமாக இருக்கிறது. இறையாட்சியை ஒரு இறை காட்சி வெளிப்பாடு, நமக்கு இது ஒரு வெளிப்பாடு சங்கீதம். ஒரு இறையாட்சி எப்படி இருக்குன்றத ஒரு காட்சியா நமக்கு இந்த சங்கீதம் நமக்கு கொடுக்கிறது. அப்போஸ்தலர் நம்முடைய 13:32 இருந்து இந்த சங்கீதம் கோட் பண்ணி இது யார் எழுதியிருக்கிறா, இது யார் வாயால சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நமக்கு வந்து இன்னொரு உறுதி கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கணும். இந்த சங்கீதத்தோட இந்த சிறப்புகளோட இந்த சங்கீதத்தை நம்ம வந்து தியானிப்போம், வசன பிரிவுகளை தியானிப்போம். 1லிருந்து 3 வரை இருக்கிற வசனங்கள் கடவுளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் ஒரு தீர்மானம். கடவுளுக்கு எதிராக எப்படியெல்லாம் நம்ம கிளர்ச்சி செய்யலாம், இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக எப்படியெல்லாம் கிளர்ச்சி செய்யலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் ராஜாக்கள் எல்லாம் போடுறாங்களாமா. சர்வ வல்ல கடவுளுக்கு எதிரான மனிதனின் மனநிலை எப்படி இருக்குதுன்னு சொல்லி வெளிப்படுது அந்த முதல் வசனம். ரெண்டாவது வசனத்துல எப்படி மனிதனின் பதவி பெருமையும் சுய பெருமையும் அதிகாரம் மீது அவர்களுக்கு இருக்கிற ஒரு வெளிப்பாடு. அவங்களுக்கு இருக்கிற நான் வந்து இந்த நாட்டுக்கு அதிபதி, நான் வந்து பிரசிடென்ட்டு, என்னையை மீறி ஒன்றும் நடக்காது அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளார இருக்கிற ஒரு சுய பெருமையும் தற்பெருமையும், நான் சொன்ன 100 நாடுகள் கேட்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுய பெருமை தற்பெருமை அவங்களுக்குள்ளார இருக்கிறது வெளிப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த சங்கீதம் 1, 2 நம்ம வசனங்கள்ல பார்க்கலாம். கடவுளின் விடுதலையான திட்டங்களை தடுக்க முயற்சி செய்தது. கடவுள் வந்து மனுஷனுக்கு விடுதலை கொடுக்கணும், மீட்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ காரியங்கள் திட்டங்கள்லாம் கொடுக்குறாரு. அந்த திட்டங்கள்லாம் வந்து வீணடிக்கும் வகையில வந்து இவங்க ஒரு திட்டம் போடுறது, இவங்க எதனா போட்டு மக்களை வந்து அப்படியே மடமாத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறது வந்து இந்த 3வது வசனத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கடவுளின் தெய்வீக சாசனத்தை மாற்றி அமைத்து தமக்கென்னு சுதந்திரமான ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இவங்களுக்கு உண்டான இவங்க செய்யற கிளர்ச்சி அப்படியெல்லாம் என்ன அப்படின்னாக்க, பைபிள்ல எதெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருக்குது. ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, இது வந்து வேதத்துல சொல்லப்படலை, இது வந்து பெரிய குற்றம் பாவம்னு பைபிள் சொல்லியிருக்கு. ஆனா இதுக்கு மீறி நடந்தாங்க இல்லைங்களா? இதை மீறி திருச்சபைகளிலே கூட வந்து திருமணம் செய்து வைக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். ஏகப்பட்ட பேர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமையெல்லாம் மாறக்கூடியதை ஆண்டவர் வந்து பண்ணியிருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி அதாவது கடவுள் சொல்லியிருக்கிற எல்லா வார்த்தைக்கும் எதிரான காரியங்களை நான் பதவிக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால அதை அமுல்படுத்துறதுக்கு கொண்டு போறது. ஆனா கடவுள் என்ன சொல்றாரு? ஒரு எச்சரிப்பு சொல்றாரு. நான் சொன்னது தான் நடக்கும். நான் யாரை யார் ராஜாவை நியமிச்சிருக்கோன்னா அவர் கடைசியில வந்து உங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு, நீங்க இப்ப என்ன வேணாலும் செஞ்சுட்டு போங்க அப்படின்னு ஒரு எச்சரிப்பான ஒரு சங்கீதமாக இருக்கிறது பார்க்கிறோம். 4 முதல் 6 வரை இருக்கிற வசனங்கள் கடவுளின் நகைப்பும் ஆளுகையும். கடவுள் வந்து இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு என்ன பண்றது, சிரிக்கிறாரு. கடவுளோட ஒரு நகைப்பு.
உடனே அவர் வந்து தண்டனை கொடுக்க மாட்டார், உடனே கொடுக்க மாட்டார். பட் அது கணக்கில் வச்சுக்குவார், கணக்கில் வச்சிருப்பாரு. சரியா எந்த நேரத்தில் அவர் வந்து கொடுக்கணுமோ அந்த நேரத்தில் கொடுப்பாரு. இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து சிரிச்சுட்டு தான் இருக்கிறாராமா. நகைப்போட இவங்க பண்ற எல்லா காரியமும் ஏற்றுக்கொள்கிறார். அதே நேரத்தில் தன்னுடைய ஆளுமையையும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு அந்த 4 முதல் 6 வசனங்கள். கடவுளின் மீட்பின் சட்ட திட்டங்களை மனிதன் எந்த செயலாலும் தடுக்க முடியாது. தமது அதிகாரத்தை கடைசி நேரத்தில் வெளிப்படுத்துவார், இறுதியில் வெளிப்படுத்துவார் அப்படின்னு நமக்கு அந்த வசனம் 4வது வசனம் சொல்லுகிறது. பிள்ளைகள் கொதித்தெழுந்து சில நேரத்தில் அப்பாவை மீறி பிள்ளைகள் வந்து செயல்படும் இல்லையா? அப்பாவை மீறி பேசினாக்க உனக்கு என்னப்பா தெரியும் அப்படிங்கிற மாதிரி பசங்க போவாங்க இல்லையா? அது மாதிரிதான் எடுத்துக்கிறாரு கடவுள் இன்னைக்கு வந்து உலக அதிபதிகள் சொல்றத. சரி, அதுவும் என் பிள்ளை தானே, எதிர்த்து நிக்கட்டுமே கொஞ்ச நாளைக்கு, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு சிரிக்கிறாராம். அது 5வது வசனம் நமக்கு அப்படி சொல்லுது. சீயோன் மலையில் நான் அபிஷேகம் பண்ணினவரை சிங்காசனத்தில் அமர்த்துவேன். சீயோன் மலை எங்க இருக்கு? ஜெருசலேம்ல இருக்கு. ஜெருசலேம் வந்து நமக்கு வந்து ஆவிக்குரிய தலைநகரம், சரியா? கிறிஸ்தவர்களுக்கு, யூதர்களுக்கு எல்லாத்துக்கும் ஆவிக்குரிய தலைநகரம். அதை தலைநகராக ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 50 அவங்களுக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சிச்சோ 1947 இருந்து பாடுபட்டுட்டு இருந்தாங்க. அதை கொடுக்கவே மாட்டேன்டாங்க எருசலேமை. அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, இஸ்ரவேல் டெல் அவிவ் அப்படிங்கிற நகரத்தை நாங்கள் தலைநகரமாக வச்சுக்கிறோம் அப்படின்னு அங்கே இருந்தாங்க. ஆனால் போன முறை ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்திருந்தப்போ, போன முறையே வந்திருந்தப்போ அவருடைய ஆட்சி முடிகிற நேரம், அந்த டைம்ல என்ன பண்ணாரு, கிட்டத்தட்ட 68 நாடுகள் வந்து எதிர்ப்பு, எருசலேமை தலைநகராக மாற்றக்கூடாதுன்னு. ஆனால் இவர் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சார், யார் எதிர்த்தாலும் சரி எருசலேம் தான் இஸ்ரவேலுக்கு வந்து தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுடைய தூதரகத்தை, அமெரிக்காவோட தூதரகத்தை டக்குன்னு எருசலேம்ல மாத்தி விட்டார். சரிங்களா? அப்படி ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ, நான் சியோன்ல என்னுடைய குமாரனை ஜனிப்பித்திருக்கிறேன் ஆட்சி செய்யறதுக்கு அப்படின்னு ஒரு ஆவிக்குரிய ஒரு அர்த்தத்துல உலகத்துல எடுத்து சொல்லியிருக்கார். அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது சங்கீதம் 2 நமக்கு வந்து வெளிப்படுத்துது. இயேசுவின் ஆட்சியை முன்னறிவிக்கிற ஒரு சங்கீதம் என்பதுல இந்த வார்த்தைகளை கேட்கும்போது நமக்கு வந்து சுத்தமா சந்தேகமே வரக்கூடாது. சந்தேகம் இல்லாத இயேசு கிறிஸ்து மகாராஜாவாக ஆட்சி செய்வார். அடுத்தது 7 to 9 வரை இருக்கிற வசனங்கள் கடவுள் நியமித்த அரசர் இயேசு கிறிஸ்துவே அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ற ஒரு சங்கீதமா இருக்கு. அதுக்கு இந்த வசனம் 7 to 9 என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து கடவுளின் மகனாகவும் அனைத்துலகையும் ஆட்சி செய்யும் ஒரு மீட்பராகவும் இருப்பார். அவருக்கு கீழ்தான் எல்லா இனங்களும், எல்லா அரசர்களும், எல்லா ஜாதிகளும் இருக்கும். நாடுகளும் ராஜாக்களும் ராணிகளும் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழேயே இருப்பார்கள். தண்டிக்கும் அதிகாரம் உள்ளவராக இயேசு கிறிஸ்து இருப்பார். அதான் அந்த இருப்பு கோலால உடைப்பேன் போட்டிருக்குதா வசனத்துல? புய களத்தை போல உடைச்சு போடுவேன்னு போட்டிருக்குது. அதிகாரத்தோட வருவார் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறது அந்த வசனத்தோட. நம்ம எல்லாம் மண்ணு பானை, மண் பானை, நீ எல்லாம் புய களம். அவரோட இருப்பு கோலால தட்டி சுக்கு நூறாக்கிறார். நீ இப்ப என்ன வேணாலும் ஆடு, என்ன வேணாலும் பண்ணு, பைபிளுக்கு விரோதமா எந்த காரியங்களை வேணாலும் நீ பண்ணு, ஆனா உன்னை எப்போ உடைக்கணுமோ அப்போ அவர் உடைச்சுவார். அவர் கையில அதிகாரம் அவர் கையில இருக்குது அப்படிங்கிறது இந்த சங்கீதத்துல இருக்கிற இந்த 9வது வசனம் நமக்கு சுட்டி காட்டுறது நம்ம பார்க்கணும். 10 முதல் 12 வரை இருக்கிற வசனங்கள் எச்சரிப்பும் அதிகாரமும் நிறைந்த ஒரு அறிவுரை, கடவுளோட அறிவுரை. தேவ கோபத்திற்கு ஆளாவதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அவரிடம் இருக்கும் அளவற்ற கருணையை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆசைப்பட வேண்டும். கடவுள் மீது விசுவாசமும் நம்பிக்கையும் வைக்க வேண்டும். கடவுளின் அரசில் நுழைவதே ஒரு நல்ல அடைக்கலம், பாதுகாப்பு என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதற்கு மீறி நீங்க எதுனா செஞ்சீங்கன்னாக்க புயக்களத்தை உடைக்கிற மாதிரி நான் உடைச்சு போடுவேன், கடைசி நாள்ல நீங்க வந்து வருந்தாதீங்க அப்படின்னு ஒரு எச்சரிப்பின் சங்கீதமா அது முடிகிறத பார்க்கணும். இயேசு கிறிஸ்து இந்த சங்கீதத்துல இதுக்குண்டான கருத்துக்கள்ல அவரு நிறைய சொல்லியிருக்கிறாரு. கடவுள் மகிமையான ராஜா, நான் அவருடைய குமாரன் அப்படின்னு சொல்லி அநேக இடத்துல சொல்லியிருக்காரு. என்னை கண்டவர்கள் பிதாவை கண்டான் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. ஆனா இந்த சங்கீதத்துல பிதா இயேசுவை தன்னுடைய பிள்ளையாக டிக்ளேர் பண்ற ஒரு வசனம் மத்தேயு 3:17 படிங்க. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
ஆமா, இது வந்து இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து ஊழியத்துக்கு ஆயத்தமாகும் போது ஞானஸ்நானம் எடுத்தார் இல்லையா? அப்ப வானத்திலிருந்து ஒரு சத்தம், இவரே என்னுடைய நேசகுமாரன், இவரிலே நான் பிரியமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிதா டிக்ளேர் பண்றார், என் மகன்தான் அப்படின்னு. சங்கீதம் 2 அதைத்தான் சொல்லுது, என் மகன்தான் மகாராஜாவா உங்களுக்கு இருக்க போறாரு, அதனால நீங்க வந்து இஷ்டத்துக்கு ஆடுறவங்க எப்படி வேணாலும் ஆடுங்க, ஆனா கடைசி நேரத்துல அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நீங்க கேட்குற மாதிரி இருக்கும், அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த சங்கீதம் நிறைவுறுவதை பார்க்கிறோம். நன்றி.